சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, புரட்டாசி திங்கள் பதினாறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் இரண்டாம் நாள் புதன்கிழமை, மறைநிலா நள்ளிரவு ஒரு மணி வரை, உத்திரம் விண்மீன் பிற்பகல் இரண்டு மணி வரை காந்தியடிகள் பிறந்த நாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி எழுபத்தி ஆறாவது திருக்குறள். தேரினும் தேராவிடினும் அழிவின்கண் தேரான் பகான் விடல். புரட்டாசி திங்கள் மகடு வடிவ கன்னி வீடு திரு அரசலி இரண்டாம் திருமுறை. பரியமாசுனம் கயிரா பருப்பதம் அதற்கு மத்தாக பெரிய வேளையை கலங்க பேணிய வானவர்கடைய கரிய நஞ்சது தோன்ற கலங்கிய அவர்தமைக் கண்டு அரிய ஆரமுதாக்கும் அடிகளுக்கிடம் அரசிலியே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. கூடினானுமையால் ஒரு பாகமாய் வேடனாய் விசையற்கு அருள் செய்தவன் சேடனார் சிவனார் சிந்தை மேய வெண்காடனார் அடியே அடை நெஞ்சே. சண்டேச நாயனார், திலகவதியார், திருவள்ளுவநாயனார், பழனி சாது சிவகுமார சுவாமிகள், மறைஞான சம்பந்தர், பழனி சுவாது சுவாமிகள், மெய்ப்பொருள் நாயனார், கோவைகிழார், செஞ்சி லலிதானந்த சுவாமிகள், இயற்பகை நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், திரு கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. நிழலினார் மதிசூடிய நீள்சடை அழலினார் அழலேந்திய கழலினார் உறையும் கரவீரத்தை தொழவல்லார்க்கு இல்லை துக்கமே.
சிவஞான போதம். செம்மலனோந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பரொடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் முப்பத்தி ஆறு. தொடக்காயனைச் சூழ்ந்துள ஐம்புலத் தோற்றமெல்லாம் கெடக்கூறுதினி ஒரு சீழ்ச்சி கிழக்கிலாயேல் அடக்கா அவை எந்தன் அகத்துள் அடங்குகாரும் கடக்கேன் பவவேலை எவ்வண்ணம் முக்கண்ணினானே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. செந்தமிழ்ப்புலமை பெற்றிடப் பயில்வோர் சிந்தை சேர்ந்திடும் அழுக்காறு முந்தியதாம் வஞ்சகச் செயலால் முனைந்து செய் மாசுகள் அறவே எம்தனை ஆண்டு நின்னருள் துணையால் இடர்களை விளக்கியே நாளும் சிந்தனை வளம் செய் சாந்தலிங்கர்தம் திருவடி பற்றியே வாழ்வாம் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.